நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஏழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே ஆந்திர ஆந்திர மாநிலம் விஜயவாடா பகுதியில் உருவான மழை பல்வேறு மாவட்டங்கள் கடந்து தமிழ்நாட்டின் எல்லையோர அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் வேலூர் திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்குள் நுழைந்து கனமழை படிவை கடுமையான இடி சூறைக்காற்றுடன் கொடுத்து பிறகு தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் ஈரோடு அதாவது சேலம் மாவட்டத்தோட மேட்டூர் மற்றும் அதன் வடக்கு பகுதி பெண்ணாகரம் ஒகேனக்கல் தென்கனிக்கோட்டை பகுதி வழியாக கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்ட பகுதி வழியாக ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு பகுதி வழியாக நீலகிரி மாவட்டம் வழியாக அரபிக்கடலை நோக்கி விலகி சென்றது இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கே தென் மாவட்டங்களையும் மழை பெய்தது உள் மாவட்டங்களையும் மழை பெய்தது ஆனால் ஆங்காங்கே பெய்தது கரூர் கூட பொய் பொழிந்தது கொடைக்கானல் பொழிந்தது பல் சேலம் மற்றும் ஆங்காங்கே இருந்தது ஆனால் அதிகபட்ச மழை மிக கனமழை பொழிவு கூட பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கு மிக கனமழை பொழிவுன்னா மழை அளவை வைத்து இல்லாம இடி காற்று மழை இதை மூன்றையும் வைத்து பார்த்தால் ஒரு அச்சுறுத்தும் மழையாக இருந்திருக்கும் அது அதன் அடிப்படையில் குடியாத்தம் ஆம்பூர் வாணியம்பாடி திருப்பத்தூர் நாற்றாம்பள்ளி அப்படியே பார்த்தீங்கன்னா அதற்கு மேற்கக்கூடிய வேலூர் ஆற்காடு எல்லாமே திருத்தணிக்கு மேற்கே உள்ள எல்லா பகுதிக்குமே அந்த மழைப்பொழிவு கிடைத்திருக்கும் அதிகபட்ச மழைப்பொழிவு ஆம்பூர் வாணியம்பாடி வாணியம்பாடி அதற்கு தெற்கக்கூடிய ஊத்தங்கரை அப்படியே செங்கம் கிருஷ்ணகிரி தருமபுரி அப்படியே இந்த மழைப்படிவு இன்றைக்கும் தொடரும் இன்றைக்கு தான் நாம் நீண்ட காலத்துக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட ஏழாம் தேதி ஆனால் நம்ம நேற்றைக்கு என்ன அறிவித்திருக்கோம் ஏழாம் தேதி விட எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் தான் மழை பரப்பில் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கோம் இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் தான் மழைப்படிவு கொஞ்சம் தீவிரமடையும் இன்றைக்கு பகலே பகலில் தொடங்கினாலும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கும் இன்றைக்கும் ஆந்திர பகுதியில் கீழக்கில் நீடித்துக் கொண்டிருக்கிற அந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி மேலும் நகர்ந்து அதாவது கொல்கத்தா முதல் மழை இப்பெல்லாம் வடகிழக்கு மாநிலங்கள் அருணாச்சல பிரதேசம் தவிர்த்து அதற்கு தெற்கே உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் மழை இடிமழை ஆலங்கட்டி மழை ஆலங்கட்டி மழையினால ஐஸ் கட்டியோட அளவு அளவு பெரிது அதன் காரணமாக இடியோட தாக்கம் பெரிது என்பதன் காரணமாக சில வடகிழக்கு மாநிலங்களில் விடுமுறை கூட விட்டுட்டாங்க மாநிலத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கு அளவிற்கு இடி தாக்குதல் நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம் நீண்ட காலத்தில் இடி ஆலங்கட்டி மழை இடி அதிகமாக இருக்கணும் அந்த மழைப்படிவு ஒடிசா கடலோரம் மேற்கு வங்கம் மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரம் எல்லாம் பொழிந்து கொண்டு இருக்கிறது மாலை மதியம் வந்துவிட்டால் அது தீவிரமடையும் இன்றைக்கு நேற்றைக்கு கூட விஜயவாடாவிலேருந்து ஆரம்பிச்சது அதாவது கிருஷ்ணா மாவட்டத்திலேருந்து ஆரம்பித்தது ஆனால் இன்றைக்கு ஸ்ரீகாக்குளம் விஜயநகரம் தொடங்கி விசாகப்பட்டினம் தொடங்கியது வரப்போகிறது மழை விடிந்ததும் அது திருவள்ளூரை அடையும் விடிவதற்கு முன்பு அது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இரு காற்று இணைவு படிப்படியாக தெற்கு நோக்கி வந்து இணையும் அதாவது வெப்பத்தால் காற்று லேசாக்கி மேலடு நீராவியை கொண்டு வந்து முதல்ல வடக்கு ஆந்திர பகுதியையும் பிறகு மத்திய ஆந்திர பகுதியிலையும் தெற்கு ஆந்திர பகுதியிலையும் குவிக்கும் பிறகு தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லை மாவட்டங்களில் குவிக்கும் இன்றைய பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதியும் காஞ்சிபுரத்திற்கும் வாய்ப்பு கூடுதலாக தெரிகிறது வாய்ப்பு கூடுதலாக தெரிகிறது சென்னைக்கு கூட லேசான மழைப்பொடிவை கொடுக்கலாம் நாளை அதிகாலை எட்டாம் தேதி அதிகாலை புதன்கிழமை அதிகாலை அதற்கு முன்பே திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலைக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு மாலை இரவில் ஆந்திர மழை வந்து இரண்டாவது சுற்று மழைப்பொழிவு கொடுக்கும் பிறகு கிருஷ்ணகிரி தருமபுரி சேலமெல்லாம் கொடுக்கும் இன்றைக்கு ம அதாவது நேற்றைக்கு க அரபிக்கடலில் போய் அந்த மழைப்பொழிவு மேகங்கள் இறங்கிய பொழுது உடுமலைப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை நான்கரை ஐந்து மணி அளவில் ஒரு நனைக்கும் மழை தூரல் மழை பெரிய பெரிய தூரல் மழைப்பொழிவு வந்து கொடுத்துருக்கோம் தொடங்கி இருக்கும் மழை என்று தொடக்கியது மழை உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி பகுதியில் இந்த மழைப்படிவு இன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும் ஒரே நாளில் தமிழ்நாடு முழுவதும் பெய்யாது இது ஏதோ காற்றழுத்த தாடுநிலை மழை கிடையாது காற்றுக்கு குவிதல் காரணமாக ஏற்படக்கூடிய மழை ஒவ்வொரு நாளும் காற்றுக்கு குவிதலை வெவ்வேறு இடங்களை ஏற்படுத்தும் காற்று சுழற்சி கீடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டிலே அமையும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அது பதிமூன்றாம் தேதியிலிருந்து அமையப் போகிறது மூன்றாவது வாரத்திலிருந்து ஆக இரண்டாவது வாரத்தின் அதாவது முதல் வாரத்தின் பிற்பகுதி அதாவது ஏழாம் தேதி அதான் நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே ஏழாம் தேதி அதே போல இரண்டாவது வாரம் முழுவதுமே படிப்படியாக தீவிரமடையும் மூன்றாவது வாரத்தில் நல்ல ஒரு தீவிர மழை படிப்பை கடலோரமும் கொடுக்கும் அக்னிக்கு ஆயுள் ஆறு நாள் சொல்லியிருக்கோம் ரெண்டு நாள் அறிக்கையிலேயே அதன் அடிப்படையில் இன்றைக்கும் நாளைக்கும் அந்த வெயில் இருந்தாலும் இந்த நேற்றைக்கு மழை பெய்ந்த மாவட்டங்கள்ல இன்றைக்கு வெயிலுக்கு அனலுக்கு வாய்ப்பில்லை அதாவது சேலம் சேலத்தோட வடக்கு பகுதி மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூருக்கெல்லாம் நூறு டிகிரி நூத்தி ரெண்டு நூத்தி நாலுக்குள்ள தான் இருக்கும் இந்த அனல் வெயிலுக்கு வாய்ப்பில்லை மேலடுக்கிலே மட்டும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்களை இணைந்து மழைப்பிடிவை ஏற்படுத்துமே தவிர மேலடுக்கிலே வரும் மழைப்படிவை உண்டாக்கும் அது எங்கிருந்தோ வருவது கரண் அதாவது கர்நாடகா மகாராஷ்டிரா குஜராத் மற்றும் தெலுங்கானா பகுதியிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்று தான் கடலோரம் சந்திக்கிறது அந்த காற்று வரும் ஆனால் தரைப்பகுதி வெப்பம் என்பது அனல் என்பது இன்றைக்கு அந்த வட கடலோர வட உள் வட சாரி வட உள் மாவட்டங்களில் குறைந்திருக்கும் மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் இருந்து கொண்டே இருக்கும் இறுதியாக குளிர்விக்கும் மாவட்டம் தென் மாவட்டங்கள் தென்கடலோரம் என்பதனால் என்பதனால மதுரை மற்றும் திருச்சிக்கு வெயில் இருந்து கொண்டிருக்கும் அது இன்றைக்கு நாளைக்கு குறைய தொடங்கிடும் ஆனால் நேற்றைய வெயில் இன்றைக்கு இருக்காது நேற்றைக்கு ஈரோடுக்கு நேற்றை வெயிலே முன் நேற்று முன்தினம் வெயிலே நேற்றைக்கு இருந்திருக்காது இன்றைக்கு அதை விட குறையும் ஆக இன்றைக்கும் நாளைக்கு மட்டுமே இந்த வெயில் நேற்றை விட இன்றைக்கு வெயில் குறைந்திருக்கும் இன்றைய விட நாளை வெயில் குறைந்துடும் அதற்கு பிறகு பத்தாம் தேதியிலிருந்து நன்றாக நூறு டிகிரிக்கு நெருக்கமாக வந்துடும் பதிமூணு பதினாலெல்லாம் நூறு டிகிரிக்கு ரொம்ப கீழே போயிடும் அதாவது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றொம்பது தான் இருக்கும் எங்கேயாவது இடத்துல பதிவானெல்லாம் அது நூறு நூற்றி ஒன்றுக்கு மேலே போகாது நூற்றி பத்தை பார்க்கும்பொழுது பத்து டிகிரி குறைவு குறைவு தானே ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் வெப்பம் இருந்தாலும் நாளை மருதினத்திலிருந்து இருந்து முற்றிலுமாக குறைந்துவிடும் நேற்றை விட இன்றைக்கு குறைந்துவிடும் நாளை மிகவும் குறைந்துவிடும் நாளைக்கு நை இரவு பெய்யக்கூடிய மழைப்படிவை வைத்து நாளை மேலும் வெப்பம் குறைந்துவிடும் ஆக இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் தீவிரமடையக்கூடிய மழை நாளை பகல் அதாவது நாளை மதியம் மாலையில் இன்னும் கொஞ்சம் பரப்பிலே தீவிரமடையும் எட்டேதி ஒன்பதாம் தேதி இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும் தீவிரமடைய தீவிரமடைய அது உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிப்பை தொடக்கம் ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட ஒரு சில பகுதிகளில் அந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய தொடங்கியும் ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி தருமபுரியில் தொடங்கி இருந்தாலும் சில இடங்களில் ஒதுக்கி இருப்பதாக தகவல் வருகிறது அதில் நேற்றைக்கு ஒதுக்கி இருக்க வாய்ப்பில்லை ஒதுக்கி இருந்தாலும் பெய்திருக்கும் சில பேருக்கு வேணா லேசான மழையா பெய்துட்டு அது வந்து அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும் என்பதை மனதில் பதித்து கொள்ளுங்கள் மழை இருந்து கொண்டே இருக்கும் ஒரு நாள் பெய்யவில்லை என்றால் இருக்கவே இருக்கிறது இன்று நாளை நாளை மறுநாள் இருக்கவே இருக்கிறது ஜூன் ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் வெப்பச்சலன இடி மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே மழை பிடிப்பு படிப்படியாக இன்றிலிருந்து பரவலாகிறது நாளையிலிருந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும் பதிமூன்று பதினாலு பதினைந்தாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் இது கோடை கோடை மழை என்பது ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும் வங்கக்கடல் நிகழ்வு ஏதும் தரையேறவில்லை கரை நெருங்கவில்லை இது காற்று சுழற்சி மழை கூட இல்லை வெப்ப சலன இடிமழை காற்று குவிதல் காரணமாக வெப்ப சலனம் காரணமாக ஏற்படக்கூடிய மழை இது அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாகவும் ஒதுக்கியும் இருக்கும் பதினான்காம் தேதியிலிருந்து ஒதுக்குதல் என்பது அதாவது எட்டாம் தேதியிலிருந்து ஒதுக்குதல் குறையும் ஒன்பதாம் தேதி ஒதுக்குதல் இன்னும் கொஞ்சம் குறையும் பத்தாம் தேதி ஒதுக்குதல் இன்னும் கொஞ்சம் குறையும் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு இன்னும் ஒதுக்குதல் குறைஞ்சி பதினாலு பதினஞ்சு எல்லாம் ஒதுக்குதல் குறைந்து எல்லா இடத்துக்கும் மழை கிடைக்கும் வகையில் வானிலை அமையும் ஒருவேளை பத்து போதுக்கினால் பதினொன்று பெய்யும் பதினொன்று போதுக்கினால் பன்னிரெண்டாம் தேதி பெய்யும் இப்படி பதினான்காம் தேதிக்குள் உங்களுக்கு பெய்து விடும் என்பது தான் இந்த அறிக்கை சரி அதுக்கு மேலே மழை பெய்யாதுன்னு கேட்டுறாதிங்க தென் மாவட்டங்களுக்கும் தென் கடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் வட கடலோரத்திற்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கக்கூடிய இறுதிப்பொழி மழைப்பொழிவு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாளெலாம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ளே கிடைச்சிடும் அப்புறம் அடிக்கடி அடிக்கடி கிடைச்சிட்டே தான் இருக்கும் குளிர்ந்து விட்டால் அப்புறம் கிடைச்சிட்டே இருக்கும் வெப்பம் உயர்ந்தாலும் நூற்றி ரெண்டு டிகிரிக்கு மேலே போக வாய்ப்பில்லை அதுவும் ஒரு இடங்களில் மட்டும்தான் நூற்றி ரெண்டு டிகிரி போகும் பெரும்பாலான இடங்களில் நூறு நூறுக்கு கீழ்தான் இருக்கும் வரக்கூடிய நாட்களில் வெப்பம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கக்கூடிய இந்த வெப்ப அலையையும் அனலையும் வெப்பத்தையும் பொறுத்து கொள்ளுங்கள் நாளை இதை விட குறைந்துவிடும் மழை பொழிவு படிப்படியாக அதிகரித்து கொண்டிருக்கும் நீ மீண்டும் மீண்டும் அறிவிப்பது ஒன்றே ஒன்று தான் ஒதுக்கி நாள் ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை பெய்யும் அருகருகே ஒதுக்கிட்டு போகும் அருகருகே கூடுதல் குறைவாக இருக்கும் ஒதுக்கிய இடத்தில் வரக்கூடிய நாட்களிலே பொழியும் ஆகவே நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் இது கோடை காலம் என்பதையும் கோடை மழை இப்படித்தான் பெய்யும் என்பதையும் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இன்றைக்கு மாலையில் எங்கெல்லாம் மழை தொடங்கும் வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு தீவிரம் எப்படி இருக்கும் இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் துல்லியம் நேரம் நெருங்க நெருங்க அடுத்தடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன் தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி